Hi friends, welcome to our channel. நான் தான் உங்கள் கௌதம்.
நான் தான் உங்க இந்து.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நேற்று வந்து எனக்கு அடிபட்டு காலில் கட்டுக்கட்டுருக்க மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நிறைய பேர் வந்து ஒரு எமோஷ்னலாக ஒரு அக்கறையோட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா வந்து நம்ம இப்போ என்னோட ரிலேஷன், என்னோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க, அவங்கெல்லாம் வந்து எப்படி ஒரு அக்கறையோட என்னாச்சு ஏன் என்ன அப்படின்னு கேட்பாங்களோ அதே மாதிரி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் பார்க்கக்குள்ள இவ்வளோ பேர் நம்ம மேலே ஒரு அக்கறையாக இருக்காங்களே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னை நினச்சி அந்த அளவுக்கு பாசமாக கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. இப்போ வந்து அதுலேயும் வந்து ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்ன ஆச்சுன்னு சொல்லுங்கள், வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. என்ன ஆச்சுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு ரெண்டு விஷயத்த காமிக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்னன்னா, அக்கா எப்படி இவ்வளோ ஹைட்டாக வளர்ந்தாங்கன்னா இப்படி தான் வளர்ந்தாங்க. தெரியுதா? ஸ்டூலில் நின்றுட்டு இருக்காங்க. இப்படி தான் அக்கா வளர்ந்தாங்க. அடுத்தது நம்ம லொக்கேஷன் வந்து பேக்ரவுண்ட் வந்து திரும்ப பழைய மாதிரி மாறிக்கிட்டே வருது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ தான் எல்லாரும் அந்த பயிரெலாம் போட்டிருக்கோம். அது இன்னும் ஒரு மாசத்துல நல்லா பயங்கரமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ வந்து என்ன நடந்துச்சுன்னா, இவளும் வந்து என்கிட்ட ரொம்ப நாளாகவே கேட்டு இல்லைன்னா dog இந்த மாதிரி பெட்டு ஏதாவது கேட்டுக்கிட்டே இருந்தா. நான் வந்து சரி ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு ஐடியாவில் இருந்தேன். அப்போ அம்மாவும் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ ரீசெண்டாக எங்கள் ஏரியாவில் ஆடுலாம் நிறையா திருடு போகுது. அதனால அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சேஃப்டிக்கு dog வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து சரி dog வளர்க்கலாம்னு சொல்லிட்டு நான் நாய் குட்டி வந்து தேடிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து அக்கா வீட்டில் ஒரு நாய் குட்டி போட்டிருந்துச்சு. சரி அந்த குட்டியை ரெண்டு எடுத்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான், ஏன்னா ஒன்று பிடிச்சிட்டு வந்தால் அது தனியாக இருக்கும், ஃபீல் பண்ணும், ஒரு பயப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு குட்டி பிடிச்சிட்டு வந்தோம். ஒரு ஆண் குட்டி, இன்னொரு பெண் குட்டி, ரெண்டு குட்டி பிடிச்சிட்டு வந்தோம். ரெண்டும் பிடிச்சிட்டு வந்த புதுசில் கொஞ்சம் இடம் புதுசாக இருந்ததும் அதுங்களுக்கு செட் ஆகலை. அப்புறம் போக போக நல்லா செட் ஆகிடுச்சு. இவங்க வந்து டோரா புஜ்ஜி அப்படின்னு பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் நல்லா சாப்பாடெலாம் போட்டு நல்லா பார்த்துக்கிட்டோம். அந்த ரெண்டு பேருக்குமே வந்து இடம் நல்லா செட் ஆகிடுச்சு. நல்லா ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் கூடயும் நல்லா ஜாலியாக விளையாடுவாங்க, nishith கூடயும் நல்லா ஜாலியாக விளையாட்டு காமிச்சிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் எங்கே விளையாடுவாங்கன்னா கீழே வயலில் தான் விளையாடுவாங்க. அங்கே தான் வந்து சம்பவம் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ வாங்க கீழே போய் பார்க்கலாம். ரெண்டு பேரோட ஃபேவரட்டான விளையாடுற பிளேஸு இந்த வயல் தான். இங்கே தான் இந்த தண்ணியில் வெயிலுக்கு எதமாக ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருப்பாங்க. நாங்கள் வந்து ரெண்டு பேரும் பின்னாடி தான் விளையாண்டுட்டு கிடப்பாங்க அப்படின்னு பெருசாக கண்டுக்க மாட்டோம். சாப்பிடும்போது கூப்பிடுவோம், வருங்க, சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் இங்கே தான் விளையாண்டுட்டு கிடக்குங்க. அதனால அப்படியே கேஷுவலாக நாங்கள் விட்டுட்டோம். ஒரு நாள் என்னாச்சுன்னா, நான் வெளியில் உட்காந்து எடிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு அந்த குட்டி நாய் கத்துற சவுண்டு எனக்கு கேட்டுச்சு. என்னடா அப்படின்ட்டு நான் பின்னாடி ஓடி வரேன். அதுக்குள்ளேயே ஒரு குட்டி வந்து வீட்டுக்கு வந்துருச்சு. இன்னொரு குட்டியை காணுமேன்ட்டு நான் ஓடி வரேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த தண்ணியில தான் இதுக்கு நேராக வந்து பெரிய நாய் வந்து ஒன்று இங்கே பக்கத்தில் தான் இருக்குது அந்த பெரிய நாய். அந்த பெரிய நாய் வந்து குட்டியை போட்டு கடிச்சிட்டு இருந்துச்சு. எனக்கு பார்த்ததும் பதட்டத்தில் என்ன பண்ணுறதுனே தெரில.
நான் பதட்டத்தில் கத்திட்டேன். கத்துனதும் அந்த பெரிய நாய் பயத்தில் ஓடிடும் அப்படின்ட்டு கத்துறேன். இந்த பெரிய நாய் என்ன பண்ணிடுச்சுன்னா, பயத்தில் குட்டியை வந்து கீழே போடாமல் கழுத்தை பிடிச்சி தூக்கிட்டே ஓடிடுச்சு. தூக்கிட்டு இந்த வரப்பு மேலே, இங்கே பாருங்க, இந்த வரப்பு மேலேயே ஓடுது ஸ்ட்ரைட்டாக. அது மட்டுக்கு பயத்தில் நான் அடிச்சிடுவேன்னு பயத்தில் அது ஓடுது. நானும் வந்து சரி என்ன பண்ணுன்னு தெரியல, ஃபோன் அப்படியே கீழே போட்டுட்டு இந்த வரப்பில் அந்த நாய்க்குட்டியை துரத்திட்டே ஓடுறேன். அப்படியே நான் பின்னாடியே வாங்க, நான் ரொம்ப தூரம் துரத்திக்கிட்டே ஓடினா அப்பயும் அந்த நாய்க்குட்டி வந்து விடாமல் தூக்கிட்டே ஓடிடுச்சு. நான் இவ்வளோ தூரம் வந்துட்டேன் துரத்திக்கிட்டே. சீக்கிரமா வாங்க. அங்கே வீடு அங்கே இருக்கு பாருங்க, நம்ம வீடு அங்கே இருக்கு. அங்கேருந்து நான் இவ்வளோ தூரம் வரப்புல துரத்திக்கிட்டே வந்துட்டேன். வந்துட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதா இந்த வரப்பு? இங்கே பாருங்க, இவ்வளோ சைஸ் தான் இருக்கு, இவ்வளோ சைஸ் தான் இருக்கு. நான் இது வரைக்கும் கரெக்டாக ஓடி வந்துட்டேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, நான் இங்கே வந்து இந்த இதுலேருந்து கீழே காமிங்களேன், இங்கேருந்து இப்படி டேர்ன் ஆகி இதில் வரணும். நான் நாய்க்குட்டியை வந்து அதை தூக்கிட்டு ஓடுறத பார்த்துக்கிட்டே ஓடினேன்னா இதில் வந்து கரெக்டாக டேர்ன் ஆகாமல் இந்த இடத்துல ஸ்லிப் ஆகிடுச்சு எனக்கு கால். ஏன்னா இதில் கரெக்டாக டேர்ன் ஆகி வரணும்னா நம்ம கீழே பார்த்தா தான் டேர்ன் ஆகி வரலாம். நான் கீழே பார்க்காம நாய்க்குட்டியை பார்த்துக்கிட்டே போனேன்னா எனக்கு வந்து கீழே இந்த இடத்துல கால் ஸ்லிப் ஆகிடுச்சு. இப்படி ஸ்லிப் ஆகும்போது என்னாச்சுன்னா, இந்த இடம் வந்து இப்படி உள்பக்கமாக மடங்கிக்கிட்டே கீழே விழுந்துட்டேன். எப்படின்னா இப்படி இப்படி வச்சுக்கிட்டே கீழே விழுந்துட்டேன். விழுந்த உடனே கீழே விழுந்துட்டேன். விழுந்த உடனே எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு, ஒரு மாதிரி வலிச்சுது. சரி இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுது, இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் வந்து குட்டியை காப்பாற்றுமேன்னு ஓடி போய் துரத்தி அந்த பெரிய நாயை துரத்தி விட்டு குட்டியை தூக்கிட்டு வந்துட்டேன். வந்துட்டு அப்புறம் அதுக்கு நிறைய காயமாக இருந்துச்சு, அதெல்லாம் தொடச்சிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் வச்சுட்டு அப்புறமா சாப்பாடு போட்டு வச்சுருந்தோம். அதுக்கப்புறமா என்னாச்சுன்னு நாய்க்குட்டியை காட்டிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறமா எனக்கு என்ன ஆச்சுன்னா, டக்குன்னு கால் வீங்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த இடத்துக்கிட்ட நல்லாவே வீங்கிருச்சு. நாங்கள் வந்து லைட்டாக சும்மா நாங்களாம் அந்த நெட்டிலாம் முறித்து பார்த்தோம், அது ஒன்றும் சரியாக வரல. இந்த சம்பவம் எப்போ நடந்துச்சுன்னா, ஈவினிங்காக ஒரு 5 மணிக்கு நடந்துச்சு. சரி இதுக்கு மேலே எதுவும் போய் ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி பார்க்க முடியாது, மார்னிங்காக பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லாக விட்டுட்டோம். காலைல எழுந்து பார்த்தா எனக்கு கால் நல்லா வீங்கிடுச்சு. அப்புறம் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு கட்டு கட்டுறவங்க கிட்ட போயிட்டோம். போயிட்டு கட்டு கட்டுறவங்கள காமிச்சோன்னா அவங்க வந்து வழித்து பார்த்துட்டு கட்டு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டு கட்டி விட்டாங்க. இதில் வந்து இந்த நமக்கு அடிபட்டுதுன்னா அந்த காயத்தோட வலி கூட தாங்கிடலாம். இந்த மாதிரி இந்த சுளுக்கு வலிக்கிற வலியெல்லாம் தாங்கவே முடியாது. அது ரொம்ப ஒரு இரிட்டேட்டாக இருந்துச்சு அந்த வலி. அப்புறம் ஒரு வழியாக வலிச்சு கட்டு கட்டினாங்க. இப்போ வர்ற புதன்கிழமை நான் திரும்ப போகணும். போகும்போது எனக்கு ரெண்டாவது டைம் கட்டு கட்டுவாங்களாம், அதான் ஃபைனலு. இப்போ வந்து லைட்டாக அந்த இதை வலிச்சு செட் பண்ணி அந்த ஒரு முழுங்கி அந்த பொள்ளாச்சி அதெல்லாம் வச்சு கட்டியிருக்காங்க. மாவு கட்டு சொல்லுவாங்கள்ல, அது கட்டியிருக்காங்க. புதன்கிழமை போனேன்னா அப்போ இந்த கட்டை பிரித்து இன்னொரு கட்டு கட்டுவாங்க, அதோட ஃபைனல் சரியாக போயிடும். ஸோ எனக்கு வந்து இந்த இது ஒரு 1 வீக்கில் சரியாக போயிடும். வேறு எதுவும் பெரிய பிரச்சனை இல்லை, அந்த அளவுக்குலாம் பெருசாக இல்லை. நார்மலாக ஒரு சின்ன அடி தான், 1 வீக்கில் சரியாக போயிடும். இதுக்கப்புறம் வந்து நாய்க்குட்டிக்கு தான் பெரிய அடி. அது வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். எனக்கே ஒரு மாதிரி பாவமாக இருந்துச்சு. இப்போ இந்த விஷயத்த பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக மோட்டரில் தண்ணி ஓடுது பாருங்க. இதில் தான் நம்ம வந்து வயலுக்கு தண்ணி வைப்போம். இந்த தண்ணி தான் வந்து வயலுக்கும் தண்ணி வைப்போம். இந்த நெல்லுக்கு தண்ணி பாய்ச்சுவோம். நாங்கள் தான் குடிக்கிறது குளிக்கிறது எல்லாமே இதில் தான். நல்லா ஜாலியாக இருக்கும் வெயில் நேரத்தில் குளிச்சா. தண்ணியும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க நாய்க்குட்டியை போய் பார்க்கலாம். எனக்கு வந்து கட்டு கட்டியாச்சு, இன்னும் ஒரு கட்டு மட்டும் புதன்கிழமை போய் கட்டுவோம். அதோட ஃபைனலே எனக்கு ஒரு 1 வீக்கில் சரியாக போயிடும். எனக்கு பெருசாக இதை சொல்கிறத கேளுங்க, நாய்க்குட்டியை காப்பாற்ற போனேன் எனக்கே இந்த அளவுக்கு அடினா அந்த குட்டிக்கு எந்த அளவுக்கு காயம் இருக்கும். வாங்க காமிக்கிறேன். இப்போ என்னோட காலில் அந்த கட்டு கட்டுருக்க நீங்களே பாருங்கள். இன்னமுமே லைட்டாக வீக்கமாக தான் இருக்குது. அது நல்லா பார்த்தா தெரியும், சைட் பை சைடு வச்சாலே தெரியும் ஓரளவுக்கு வீக்கமாக தான் இருக்குது. நடக்க நடக்க அது அந்த வீக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு, குறைய மாட்டேங்குது. அது ஏதாவது நடக்காமல் இருந்தால் தான் சரியாகும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப அக்கறையோட ரொம்ப பாசமாக கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப thanks. இவ்வளோ பேர் என் மேலே பாசமாக இருக்கீங்கன்னு நினைக்கக்குள்ள சந்தோஷமாக இருக்குது. ஆனால் உங்கள் எல்லாருக்கும் கைமாற என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. இவனுங்க தான் அந்த 2 பேர். இவர் வந்து டோரா, இவர் புஜ்ஜி. இவர் வந்து நல்லா தான் இருக்கார், இவர் ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காரு. ஆமாம், இவர் தான் வந்து அந்த அடிப்பட்டவர். இங்கே பாருங்க தெரியும், இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல ஒரு காயம், மஞ்சத்தூள் வச்சுருக்காங்க அம்மா. இந்த இடம் ஃபுல்லாக இது எல்லாமே ரத்தக்கரை தான். அது வந்து நாங்கள் இந்த காயம் காயத்தில் தண்ணி போடக்கூடாதுன்னு இன்னும் வாஷ் பண்ணாமல் வச்சுருக்கோம். இன்னும் ஒரு நாளைக்கு வாஷ் பண்ணலான்னு இருக்கோம். அடுத்தது அப்படியே இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இங்கே ஒரு காயம், அடுத்தது தோ இங்கே ஒரு காயம், அடுத்து இங்கே பாருங்கள் இது ஒரு காயம். ஃபுல்லாக போட்டு கடிச்சு வச்சிருச்சு எல்லா இடத்துலையும். இப்போ வந்து இங்கே கீழே வயிற்றுலையுமே கொஞ்சம் காயம்தான். இப்போ சரியாக லைட்டாக தான் சாப்பிடுது ஓரளவுக்கு. அன்றைக்கி அடிப்பட்ட அன்னைக்கு நைட்டு வந்து சுத்தமாக சாப்பிடல. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல்லாம் போனோம். அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சாப்பிடுது. ஆனால் நடக்கிறது மட்டும் ஒரு மாதிரி நடக்குது. அதுதான் இன்னும் சரியாக போகல. எனக்கு வந்து சரியாக போயிடும் ஒரு வாரத்தில். ஆனால் இதுக்கு தான் சரியாக போகுமான்னு தெரியல, பார்க்கலாம். நான் வந்து இன்னும் ஒரு 2 மந்த்ஸுக்கு அப்புறம் இது சரியாக போய் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். இப்போ வந்து அது நடக்கிறது நீங்களே பாருங்கள் எப்படி நடக்குதுன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த நாய்க்குட்டி நடக்கிறத நீங்களே பார்த்தீங்க. எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. சீக்கிரமாக சரியாக போயிடும். ஆனால் அந்த கால் மட்டும் சரியாக போகுமான்னு எனக்கு தெரியல. அது சரியாக போனாலும் நாங்கள் நல்லா பார்த்துப்போம். என்னை விட இவ தான் ரொம்ப ஃபீல் பண்ணுறா. எனக்கும் வந்து இன்னும் ஒரு 1 வீக்கில் சரியாக போயிடும், எனக்கு பிரச்சனை இல்லை. குட்டி தான் கொஞ்சம் நிறைய அடிபட்டுடுச்சு. இதனால தான் வந்து எனக்கு இப்படி ஆச்சு. அது குட்டியை காப்பாற்றினால சந்தோஷம் தான் எனக்கு. இது மாதிரி ஆனதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. வேறு எதுவும் பெருசாலாம் யாரும் நினச்சி பயப்பட வேணாம். இந்த சின்ன அடி தான், அது சரியாக போயிடும். அவ்வளோதான். அந்த நாய்க்குட்டி வந்து நாங்கள் ஃபைனலாக ஒரு இன்னும் கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் அது வளர்ந்து நல்லா ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோவில் காமிக்கிறோம். Okay, bye friends.
Bye.